நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். ஏப்ரல் 1 முதல் 7ஆம் தேதி வரைக்கு உண்டான ஒரு வாரத்திற்கு உண்டான ராசி பலன்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு முழுமையாக தெரியும். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார், செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார், புதன் மேச ராசியில் சஞ்சரிக்கிறார், மேசத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறார், சுக்கிரன் கும்பராசியில் பயணிக்கிறார். மார்ச் 30ஆம் தேதி மீனத்தில் அமர்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் இந்த வாரம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு வரும் என்று இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். மகரம் ராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருப்பதால் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் உங்கள் உடலை தாக்கும். காரமான உணவுகளை சாப்பிட்டு வயிற்றை கெடுத்து கொள்ளாதீர்கள். வெளியூர் பயணங்களின் போது நீங்கள் பணத்தை பத்திரமாக வைத்திருப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டும். சந்திரன் இடப்பெயர்ச்சி சிறப்பான பலன்களையே உங்களுக்கு அள்ளித்தரும். சினிமா துறையில் இருப்பவர்கள் புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். செவ்வாய் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் வீடு தேடி வரும் வாய்ப்புகளை சோம்பேறித்தனத்தால் நழுவ விடாதீர்கள். வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுத்து வியாபாரத்தை பெருக்குவீர்கள். புதன் 4ஆம் இடத்தில் இருப்பதால் அரசு வேலைகள் உங்களுக்கு அனுகூலமாக நடந்தேறும். வீடு கட்ட இடம் வாங்கி பத்திரப்பதிவு செய்யும் வாய்ப்பு உண்டாகும். குரு 4ஆம் இடத்தில் இருப்பதால் முட்டுக்கட்டையாக இருந்த தடைகளை தாண்டி தொழிலை மேம்படுத்துவீர்கள். பெரிய மனிதர்களின் ஆதரவால் அரிய காரியங்களை செய்யும் வாய்ப்பு உண்டாகும். சுக்கிரன் 2 மற்றும் 3ஆம் இடத்தில் இருப்பதால் குடும்பத்தில் அளந்து பேசுங்கள். கருத்துக்களை திணிக்க வேண்டாம். உங்களை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். சனி 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் உங்கள் பணத்தை அபகரிக்க ஒரு பெரிய கூட்டம் காத்திருக்கும். அவற்றை புத்திசாலித்தனமாக ஒதுக்கிவிடுவது நல்லது. இல்லையென்றால் நீங்கள் மிகப்பெரிய கடன் வாங்கி கஷ்டப்படுவீர்கள். ராகு 3ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் கோவில் திருப்பணிகளுக்கு உதவி செய்யும் வாய்ப்பு உண்டாகும். கேது 9ஆம் இடத்தில் இருப்பதால் வெளியூரிலிருந்து நல்ல செய்தி கிடைக்க பெறுவீர்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு பெரிய சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.